போக்க பெற்றே மெளிர்கின்ற என்னை விடுதி கண்ட அழிதேர் விளரி.
ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்ற தென்சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே.
மாறுபட்டஞ்சனை வஞ்சிப்பையான் உன் மணிமலத்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே.
ஊருமட்டே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
நெடுந்தக நீ என்னை ஆட்கொலையான் ஐம்புலன்கள் கொண்டே விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விருவார் வெறுவர்.
அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கரசே கடுந்தகையேன் உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே.
கடலில் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டால் விடல் இல்லடியார்.
உடலிலமே மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே மடலின் மட்டுமணியே அமுதே என் மது வெள்ளமே.
வெள்ளத்தில் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தில் நின்றோம் வில்லிக்கில்லேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார்.
உள்ளத்து உள்ளாய் மண்ணும் உத்தர மங்கைக்கரசே லத்திலேற்கும் அருளாய் கலியார் கலியனக்கே.
கழி வந்த சிந்தையோடு உன் கடல் கண்டும் கலந்தருள வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம்.
ஒளி வந்த பூங்குழல் உத்தர கோச மங்கைக்கரசே எலி வந்த எந்தை பிரான் என்னை ஆளுடையன் அப்பனே.
என்னையப்பார் அஞ்சல் என்பவரின்றி நின்று எய்தழைந்தேன் மின்னை ஒப்பார் விடுதி கண்டாய் உவமிக்கின்மையே.
உன்னை ஒப்பாய் மண்ணும் உத்தர கோச மங்கைக்கரசே அன்னை ஒப்பாய் என கத்தன் ஒப்பா என் அரும்பொருளே.
பொருளே தமியே புகலிடமே நின் புகழ் நிகழ்வார் வெருளே என்னை விடுதி கண்டார் மெய்மையார் விழுங்கோ.
அருளே அணி பொழில் உத்தர கோச மங்கைக்கரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே.
இருந்தனை ஆண்டுகள் வேற்றுகொள் ஒன்றிவை எண்ணி நல்லால் விரிந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா.
அருந்தினே மன்னும் உத்தர கோச மங்கை கரசே மருந்தினே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே.
மடகையன் வல்வினை காட்ட நின் மன்னருள் தீ கொழுவும் விடங்கையன் தன்னை விடுதி கண்ட
என் பிறவியே. வேரோடு கலைந்து ஆண்டு கொள் உத்தர கோச மங்கை கரசே கொடு கரி கொண்டொரு தஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே.
கொம்பரெல்லா கொடி போல் அலை அலை மந்தனம் கோமளமே வெம்புகுன்றேனை விடுதி கண்டா பின்னர் நன்னுகில்லா.
ஓம்பர் உள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கை கரசே அம்பரமே நிலனே அனல் ஆளோர் அப்பு ஆனவனே.
ஆனை வெம்போரில் குறுந்துரையென புனலால் அலை புல் நேனை எந்தை விடு
கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் கண்ணலை அமுதத்தை ஒத்து ஊனையும் என் பிணை முறுக்கா நின்ற ஒன்மையனே.
ஒன்மையனே திருநீரை உத்துளித்து
ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டிடுதி கண்ட மெய் அடியவர்க்கே. அண்மையனே என்று சே ஹரி ஹரியா பெண்மையனே தொன்மையாமெனே அலி பெற்றியனே.
பிறர்க்கரித
பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பே வெற்றடியேனை விடுதி கண்ட விடிலோ கெடுவேன். மற்றடியேன் தன்னை தாங்கும் நலில்லை என் வாழ் முதலே ஊற்றடியேன் மிக தேறின்றேன் என உள்ளவனே. உள்ளவனே நிற்க இல்ல செய்யும் மயல் தோழனி வெள்ளனேனே விடுதி கண்டாவியன் மாத்தடக்கை. பொல்லம் வேளத்து உரியாய் புலனின் கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய் கூட தன்னெரும் எனவே.
எறும்பிடை நாங்குள் என புலனால் அறி புண்டளந்த வெறும் தமியேனை விடுதி கண்ட வெய்ய கூற்றொடுங்க.
ஒரு கடியோடு அவை உணர்வு
உற்றவர் உம்பர் உம்ப
பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே.
பெருநீரறி சிறுமீன் துவண்டாங் நினை பிரிந்த வெறு நீர்மையனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி.
வருநீர் மடுவில் மலை சிறு தோணி வடிவின் இல்லை குறு நீர் மதி பொதியும் ஜடை வான கொழு மணியே.
கொழுமணியே நகையார் கொங்கை குன்றிட சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து.
அழுமடியார் இடை ஆர்த்து வைத்து
ஆட்கொண்டருளி என்னை
கழுமணியே இனும் காட்டு கொண்டால்
நில் புலன்களே.
புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்துங்கோர் நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம்.
கலங்க முன்னீர் நஞ்சு ஆமுது செய்தாய் கருணாகரனே.
துளங்குகின்றேன் அடியேனுடைய
என் தொழுகுலமே.
குளம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்ற கொண்ட சிலையாம் விலங்கிழந்தாய் விடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை.
அலங்கலந்தாமரை மேனியப்பா ஒப்பு இல்லாதவனே மலங்கள் ஐந்தா சுழல் மல்தயிரில் பொறுமத்து உறவே.
மத்துரு தந்தையின் புலன் தீக்கவது கழங்கி இத்திருவேனை விடுதி கண்டாய் வெண் தலைமிளைச்சி.
கொத்தரு போது மிளைந்து கூட நெடு மாலை சுற்றி தத்து நீருட அரஞ்சை சார்ந்து அணி சச்சையேனே.
சச்சையனே மிக்க தன் புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சயனேனை விடுதி கண்டாய் வெளியாய் கரியாய்.
பச்சையனே செய்ய மேனியனே உன் பட அரவ கச்சையனே கடந்தாய் தடத்தால அடல் கரியே.
அடல் கரி போல் ஐம்புலன்கள் கஞ்சி அளித்த என்னை விடற்கரியாய் விடுதி கண்டாய் விழும் தொண்டர்களால்.
தொடர்கரியா சுடர் மாமணியே சுடு தீ சுழல கடல் கரிதாய் எழு நஞ்சமுது ஆக்கும் கரை கண்டேனே.
கண்டனை செய்து கருணை மட்ட பரிகை கழித்து மின்றுகினேனை விடுதி கண்டான் நின் விரல் மலர்த்தால்.
பண்டு தந்தார் போல் பணிந்து பணி செய்ய கூவி தென்னை கொண்டு என் எந்த கலைவாய் கலையாய் குது குதுப்பே.
குது குது பிணின்றி நின் என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரலார்ந்து நீய.
மது
மது போன்றென்னை வாழை பழத்தில் மனம் கனிவேத்து எதிர்வது எப்போது பயில்வே கையிலை பரம்பரனே.
பரம்பரனே பல அடியாரோடு இன்று பயன்படிரே விரும்புகிறனே விடுதி கண்டாய் மென் முரல் கரையேன்.
அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவராரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதுமுறவே.
பொதும்பொரு தீ போல் புகந்தெரிய புலந்தீ கதுவ வெறும் குருவேனை விடுதி கண்ட வீரரார் நரவம்.
ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு
அதும்பும் கொழுந்து
சனத்து அடல் அரசே.
அரசே
அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சேல் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண் நகை கருங்கண் திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொருப்பத புயங்கா வரை சேர் நடந்தென்ன வல்வினை தான் அடர்வனவே.
அடர்புணலான் நின் பிரிஞ்சஞ்சு அஞ்சொல நல்லறவர்தம் விடல் தேர் விடலேன் விடுதி கண்டாய் விரிந்தே எரியோம்.
சுடரணையாய் சுடுகாட்டரசே தோளும்பர் கமுதே தொடர்வரியாய் தமியே தனி நீக்கும் தனி துணையே.
தனி துணை நீ யான் தருகி தலையால் நடந்த வினையே துணையனை விடுதி கண்ட வினையேனுடைய.
மணி துணையே என் தன்வால் முதலே எனக்கே பிள்ளை வைப்பே.
திணை உடைய பொருட் துயராக்கையின்
திணை துணையே தின்வலையே.
வளைத்தனை மானன நோக்கிய நோக்கி வலையில் பட்டு
மிளை தலைந்தேன்
விடுதி கண்ட வெண்மதியின் ஒன்றை.
கலை தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னோ மலை தலைவா மலையா மணவா என்பால் முதலே.
முதலை செவ்வாசியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்ட விடக்கூன் விடைந்த.
இலை காயம் பெறோன் சிவனே முறையோ முறையோ சிதலை செய் பூமுலை மங்கை என் சிவகதியே.
கதியடியேர் குன் கடல் தந்து அருளவன் உன் கதியார் கதி விதி அடியேனை விடுதி கண்டாய் வெண் தலைமுழையீர்.
பதிவுடை வாழற பாத்திரை பைந்து சுருங்கஞ்சி மதி நெடு நீரில் குளித்தொலிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனேனை விடுதி கண்டாய் மிக்க வேதமை நோல்.
சொன்னவனே
சொல் கனிந்தவனே கலியா தொழும்ப முன்னவனே பின்னுமானவனே எம் முழுதையுமே.
முழுதையில் வேல் கன்னியார் என்னும் ஊரில் தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்ட நின் வெறி மலர்த்தால்.
தொழுது செல்வான் நெல் தொழும்பரில் கூட்டி சோதிம்பிரான் பழுது செய்வேனே விடல் உடையா உன்னை பாடுவனே.
பாடிட்டிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சோன் வீட்டினிலேனை விடுதி கண்ட வியந்தாங்களரே.
தேடிலேன் சிவம் எவ்விடத்தான் எவர் கண்டனன் என்று ஓட்டிலே கிடந்திருந்துள்ளொருகேன் நின்று உழைத்தனனே.
உழைதரு நோக்கைய கொங்கை பலாபல தீயின்
முப்பாய் விளை தருவேனை விழுதி கண்ட வீடின் வேலை நஞ்சோன். மலை தரு கண்டன் குணமிலி மானிட தேய்மதிய பலை தருமாவர் என்றென்று அறிவன் பழிப்பினையே.
பழி பின்னின் பாத பழந்தொழும் பெய்து விழப்பழுத்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலாம்.
கோலித்து மந்தாரம் மந்தாகினி நொந்தும் பந்த பெருமை தளி திரை நீரில் பிறைக்கலம் சேர்த்தர் தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தழலர புல் வீர எந்தன்னை விடுதி கண்ட வீடின் என்னை மிக்கார்.
ஆரடியான் எண்ணி உத்தர கோச மங்கைகரசி சீரடியான் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
சிரிப்பு பின் சீரும் பிழைப்பை தொழும்பையும் வீசற்கென்றே விரிப்பவன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியேன்.
விரிப்பிச்சன் தோல் உடை பிச்சன் நஞ்சுன் பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரி பிச்சன்
எரி பிச்சன் ஆளுடை பிச்சன் என்று
ஏசுவனே.
ஏத்தினன் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவர் பேர்.
தேசுடையார் என்னை ஆளுடையா சிறியுயிர்க்கிறங்கி
காசினாலமுண்டாய் கடையவனே.
அமுதுண்ட
காசினாலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. காசினாலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே. கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி
போற்றி. திருவெண்பா.
திருச்சிற்றம்பலம்.
ஆதியும்.